போட்டியிட நாங்கள் வாய்ப்பளித்தோம். பொறியாளர்களுக்கு ஏன் வாய்ப்பளித்தோம்? பொறியாளர்கள் கட்டடம் கட்டுவது, சாலை போடுவது, இதை செய்வது மட்டும் இன்ஜினியர்ஸ் பொறியாளர்கள் வேலை அல்ல. ஊழல் லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற ஒரு புரட்சிகர புதிய சமூகம் படைப்பதும் ஒரு பொறியாளரின் வேலைதான். நல்ல சமூகத்தை படைப்பதும் அவர்களுடைய வேலைதான் என்பதை உணர்த்துவதற்கே பொறியாளர்களை தேர்வு செய்து இந்த தேர்தலிலே போட்டியிட வைத்தோம். நாற்பது பேரும் பெரிய அறிஞர்கள், வலிமையும் ஆற்றலும் திறனும் வாய்ந்த இளைஞர்கள். இருபது பெண்கள், இருபது ஆண்களுக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரு அரசியல் கட்சி இந்திய பெருநிலத்தில், இந்திய துணைக்கண்டத்திலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆணும் பெண்ணும், ஆணுக்கு பெண் சமம் என்பது அல்ல உங்கள் பிள்ளைகளின் கோட்பாடு, பெண்ணும் ஆணும் சமம் என்பதுதான். பெண்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுத்தது எங்களுக்கு பெருமை அல்ல, எங்கள் பிறவி கடமை என்கிற நோக்கத்தில் தெரிவில் நாங்கள் இதை கொடுத்திருக்கிறோம். பெண்ணடிமை தீர்ந்து மட்டும், பெண்ணடிமை தீர்ந்து மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயல் கொம்பே என்கிறார் எங்கள் புரட்சி பாவலர் பாவேந்தன் பாரதிதாசன் அவர்கள். பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்கிறார் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இந்த வழியில், அந்த புரட்சி மொழியில் நடக்கிற பிள்ளைகள் நாங்கள் எங்கள் அக்கா தங்கைகளுக்கு சம வாய்ப்பு ஒவ்வொரு தேர்தலிலும் கொடுக்கிறோம். இது என் மக்கள் போற்றுவதற்கல்ல, கொண்டாடுவதற்கல்ல, எங்கள் கடமை என்பதை உணர்ந்து செய்கிறோம். அதை போல ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, அரசியல் அதிகாரம் அறவே கிடைக்காத, அங்கீகாரம் பெறாத சமூகங்களுக்கெல்லாம் தேடி தேடி வாய்ப்பு கொடுக்கிற ஒரு அரசியல் இயக்கம் நாம் தமிழர் இயக்கம் மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தமிழர் என்று பெயர் இருப்பது எங்கள் கட்சியின் பெயர் அல்ல என் சொந்தங்களே, நாம் பிறந்த பெருமை மிக்க இனத்தின் அடையாளம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் வெற்றி பெறுவது என்பது எங்களின் வெற்றி அல்ல, ஒரு கட்சியின் வெற்றி அல்ல, தனிப்பட்ட சீமானின் வெற்றி அல்ல, கௌசிக் பாண்டியனின் தம்பியின் வெற்றி அல்ல, தமிழ் பேரினத்தின் வெற்றி. ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த உலகில் தலை சிறந்த இனத்தின் வெற்றி. உலகிற்கு அறிவியல், நாகரிகம், கலை, பண்பாடு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனத்தின் வெற்றி. இதை நீங்கள் புரிந்து